இனி கடை கடையா ஏறி இறங்கி இந்த சம்மருக்கு rosemilk சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா வீட்லயே நினைக்கிற நேரத்துல rosemilk ரெடி பண்ணி சாப்பிட முடியும். வீடியோவை ஃபுல்லா பாத்தீங்கன்னா அட இவ்வளோ நாளா இது தெரியாம போச்சே அப்படின்னு கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. இந்த ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லயும் ட்ரை ஃப்ரூட் ஷாப்ஸ்லயும் அவைலபிளா இருக்கும். இது ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சிட்டீங்கன்னா அப்பப்போ இந்த syrup ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்துக்கிறேன். கூடவே 3 ஏலக்காய் தட்டாம சேர்த்திருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃபிளேவர் பிடிக்கும் அப்படின்னா தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா கொதிக்கிற தண்ணியா பார்த்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டீங்கன்னா சூப்பரா எசன்ஸ் எல்லாம் வெளியே தண்ணியில இறங்கிடும். இதை வந்து நீ ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி இந்த ரோஸ் எசன்ஸ் வாட்டரை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். எந்த கப்ல நீங்க ரோஸ் பெட்டல்ஸ் அளந்தீங்களோ அதே கப்ல ஒரு கப் தண்ணி சேர்த்திருப்பீங்களா, இப்போ அதே கப்ல அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரோஸ் மில்கோட பெர்ஃபெக்ட் கலர் வேணும்னா ரெட் கலர் எசன்ஸ் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவு நல்லா சுண்டி வந்துரும். இனி கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துட்டு நல்லா ட்ரையான கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம். எப்ப வேணுமோ rosemilk ரெடி பண்ணி குடிச்சுக்கோங்க.